அனைவருக்கும் வணக்கம். பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை. இந்நாளில் பிறந்த அனைவரும் நலமாய் சிறப்புடன் மகிழ்ச்சியுடன் வாழ எல்லாம் வல்ல மகாசக்தி நாராயணம்மனை வேண்டிக் கொள்கிறேன். விசுவாவசு வருஷம் கார்த்திகை மாதம் இருபத்தொன்பதாம் தேதி, திதி ஏகாதேசி, நட்சத்திரம் சித்திரை, சந்தாசம நட்சத்திரம் பூரட்டாதி உத்தரட்டாதி. இன்றைய நாள் சிறப்பு சர்வ ஏகாதேசி. பெருமாள் வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். மற்றும் சுபமுகூர்த்த தினமாகும். மேசராசினர்களே சந்தோஷமான நாளாகும். ரிஷபராசினர்களே மகிழ்ச்சியான நாளாகும். மிதுன ராசினர்களே போட்டிகள் உள்ள நாளாக உள்ளது, கவனமாக இருக்கும். கடகராசினர்களே லாபம் பெறும் நாளாகும். சிம்மராசினர்களே சிறப்பான நாளாகும். கன்னிராசினர்களே சந்தோஷமான நாளாகும். துலா ராசினர்களே நன்மைகள் உண்டாகும் நாளாகும். விருச்சிக ராசினர்களே மகிழ்ச்சியான நாளாகும். தனுசு ராசினர்களே அமைதியான நாளாகும். மகர ராசினர்களே சிறப்பான நாளாகும். கும்பராசினர்களே லாபம் பெறும் நாளாகும். மீன ராசினர்களே அமைதியான நாளாகும். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.